ஹாய் வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பண்ருட்டியில் உள்ள தன்வந்திரி கோயில் தாங்க. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ருட்டியில் வாழ்ந்த தீவிர பெருமாள் பக்தர் ஒருவர் தொடர்ந்து பெருமாள் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். ஒரு சமயம் அவர் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டார். அவரால் எங்கும் சென்று பெருமாளை தரிசிக்க முடியவில்லை. பல நாட்களாக நோயிலிருந்து மீளவும் முடியவில்லை. திருவரங்கம் அரங்கநாதர் கோயிலில் இருக்கும் தன்வந்திரி பகவானிடம் என்னை நோய் நொடியிலிருந்து மீட்டெடுப்பாய் எம்பெருமானே என்று மனமுருக வேண்டிக் கொண்டார். அதன் பலனாக அவர் தீராத நோயிலிருந்து மீண்டு விட்டார். பின்பு ஒரு நாள் அவர் கனவில் தோன்றிய தன்வந்திரி பகவான், திருவரங்கம் நேரில் வர முடியவில்லை என கவலை கொள்ளாதே, உங்கள் ஊரிலே எனக்காக கோயில் அமைத்து வழிபடுங்கள், அனைவரையும் நோயிலிருந்து காத்தருளுவேன் என்று கூற அதன்படி கட்டப்பட்டதுதான் இந்த கோயில். மாதந்தோறும் அமாவாசை அன்று மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை சிறப்பு பூஜைகளும் ஆயுர்வேத லேகியமும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வந்து அமிர்த கஷாயத்தையும் ஆயுர்வேத லேகியத்தையும் வாங்கி உண்டால் தீராத நோய்கள் குணமாவதாக பக்தர்கள் சொல்கிறார்கள். நன்றி.